நீலகிரி மாவட்டம் உதகை வண்டிசோலையில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவில். இங்கு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று உரியடி மகோத்சவ விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அப்போது வண்டிச்சோலையை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள சுமார் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் உரியடி நடத்தப்படும். விழாவினை ஒட்டி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு சிறப்பு ஹோமங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து லட்சுமி நாராயண பெருமாள் கருட வாகனத்தில் திருவீதி உலா புறப்படும் நிகழ்ச்சி துவங்கியது. மேலும் வண்டிசோலை பகுதியை சுற்றியுள்ள பகுதியில் பத்து இடங்களில் கட்டப்பட்ட உரிகளை அடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உரியடி விழாவை நீலகிரி மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் இளைஞர்கள் மூலம் அமைக்கப்பட்டிருந்த உரியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஜெயநாராயண சமரச தல சங்க நிர்வாகிகள் மற்றும் அதிமுக ஐடி விங் மாவட்ட இணை செயலாளர் சித்ர உமேஷ் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.